Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட நபரிடமிருந்து உடனே கால் வர வைக்கக்கூடிய இன்ஸ்டன்ட் callmanifestation தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் tarotcardreading தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இதை தவிர்த்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி spell வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். spell தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்த பர்சன் சடனாக உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க. உங்களுக்கு கால் பண்ணுறது கிடையாது, மெசேஜ் பண்ணுறது கிடையாது. அந்த நபரிடம் இருந்து கால் வரணும், மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் ஏங்கிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் பயன்படுத்தலாம். தெரியாத ஒரு நபருக்காக பயன்படுத்தினீங்கன்னா இது வேலை செய்யாது. ஆல்ரெடி நீங்கள் ரெண்டு பேரும் பேசியிருக்கணும், உங்களை யாருன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மெத்தடை நீங்கள் எந்த நேரத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னா காலையில் நீங்கள் தூங்கி எந்திரிச்ச உடனேயே இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். அல்லது நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. மற்றவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உங்களுக்கு எந்த இடத்துல உட்காந்தா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குமோ அந்த ஒரு பிளேஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அமைதியாக உட்காந்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆழமாக மூச்சை உள்ளே இழுத்துட்டு வாய் வழியாக மூச்சை வெளியே விடணும். உங்களை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். தேவையில்லாத நெகட்டிவ் தாட்டில் இருந்து முதல்ல நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய, அதாவது நீங்கள் manifestation பண்ண போகிறீங்கன்னா அந்த ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாறணும். அப்போ முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மூச்சை வந்து நீங்கள் கவனிங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்து ஆழமாக வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நபர் கூட இருந்த நல்ல நிகழ்வுகளை முதல்ல நீங்கள் நினச்சி பாருங்கள். அந்த நபர் உங்ககிட்ட எப்படி பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, எப்படி கேர் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி அந்த நபர் உங்ககிட்ட இருக்காங்க அப்படின்னு அந்த பர்சனை நீங்கள் நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மொபைலை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் கண்ணை மூடிட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். எக்காரணத்தை கொண்டும் கண் வந்து ஓப்பன் பண்ணவே கூடாது. நீங்கள் எப்போ மெடிடேஷன் பண்ணுற மாதிரி உட்காந்துட்டீங்களோ அப்பத்துலேருந்து உங்களுடைய கண்களை மூடிட்டு தான் இருக்கணும். உங்கள் கையில் அந்த மொபைல் வந்து எடுக்கக்கூடிய டிஸ்டன்ஸில் நீங்கள் வச்சுக்கோங்க.
மொபைலை எடுத்துட்டு நீங்கள் ஆன் பண்ண எதுவுமே வேண்டாம். நீங்கள் கற்பனை பண்ண போகிறீங்க. உங்களுடைய கற்பனை உலகத்துக்கு நீங்கள் போக போகிறீங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நபர்கிட்டேருந்து உங்களுக்கு கால் வருது, உடனே நீங்கள் உங்கள் ஃபோனை வந்து எடுக்கிறீங்க. இதை நீங்கள் ரியாலிட்டியாக நீங்கள் உங்கள் மொபைலை வந்து கையால் நீங்கள் எடுக்கணும். எடுத்து பார்க்குறப்போ, அதாவது கண்ணை மூடி தான் இருக்கணும், கற்பனையில் தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. அந்த பர்சனுடைய கால் வந்திருக்கு, நீங்கள் அட்டன் பண்ணிவிட்டு காதில் வைக்கிறீங்க. இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அந்த மொபைலை எடுத்து காதில் வைக்கிறீங்க. அந்த பர்சனுடைய வாய்ஸ் உங்களுக்கு கேட்குது. அந்த நபர் வந்து ரொம்ப நல்லா பேசுகிறாங்க, ரொம்ப அன்பாக, அவங்க எப்படி உங்ககிட்ட வந்து அவ்வளோ லவ்வை கொடுத்தாங்களோ அதே மாதிரி உங்ககிட்ட பேசுகிறாங்க. அதே மாதிரி அந்த பர்சன் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதையும் உங்களுடைய அந்த விஷுவலில் வந்து கொண்டு வாங்க. அந்த பர்சன் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க, இனிமேல் நான் இப்படி பண்ண மாட்டேன், எனக்கு நீ தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்சன் உங்களுக்கு லவ் you சொல்கிறாங்க. இந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ரொம்ப சந்தோஷமான உணர்வு நிலையை வெளிப்படுத்தணும். அந்த கால் வந்து ரியலாகவே உங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆழ்மனதை நீங்கள் நம்ப வைக்கணும். இந்த உணர்வு நிலையை கொடுக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய ஆழ்மனம் நம்பிரும் இந்த மாதிரி உங்களுக்கு கால் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த ஆழ்மனம் என்ன பண்ணும் அப்படின்னா, அது உங்களுடைய ரியாலிட்டி லைஃப்பில் வந்து நடத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற ப்ராசஸில் வந்து இறங்குவாங்க. எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் அந்த பர்சனை வந்து சேஸ் பண்ணவே கூடாது. நீங்கள் உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அந்த வேலையை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கண்டினியூவாக இந்த மெத்தடை வந்து நீங்கள் அஞ்சு நாட்கள் ஃபாலோ பண்ணணும். அந்த நபர் வந்து எப்போ எனக்கு கால் பண்ணுவாங்க, இன்னும் கால் வரலையே அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கவே கூடாது. அந்த நபர் வந்து உங்களுக்கு கால் பண்ணிட்டாங்க, நீங்கள் மெத்தடு பண்ணுறப்பவே அந்த பர்சன் உங்களுக்கு கால் பண்ணிட்டாங்க, ரியாலாகவே நீங்கள் அவங்கக்கிட்ட பேசிட்டீங்க. இதை மட்டும் உங்கள் மனசில் ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காகவே அந்த நபர் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.